அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வரலாற்றின்படி மனித குலத்திற்கு வழிகாட்ட சுமார் 1,24,000 நபிமார்கள் அனுப்பப்பட்டதாக ஹதீஸ்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அவர்களில் வெறும் 25 நபிமார்களின் பெயர்கள் மட்டுமே குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளன. குர்ஆன், ஹதீஸ் மற்றும் முந்தைய வேதங்களான தஃப்ராத், இன்ஜீல் போன்றவற்றின் மூலம் இந்த நபிமார்களை பற்றி நாம் ஓரளவுக்கு அறிந்திருக்கிறோம். ஆனால் பலருக்கும் அவர்கள் எந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டார்கள், அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதிகள் இன்றைய உலக வரைபடத்தில் எங்கே அமைந்துள்ளன என்பது சரியாக தெரிவதில்லை. இன்றைய வீடியோவில் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த 25 நபிமார்கள் யார், அவர்கள் எங்கே அனுப்பப்பட்டார்கள், அந்த இடங்கள் இன்று எங்கே உள்ளன என்பதை பற்றிய ஒரு விரிவான மற்றும் கல்வி ரீதியான பயணத்தை நாம் மேற்கொள்ளப் போகிறோம். அவர்கள் நம்மைப் போலவே மனிதர்கள்தான். அவர்களுக்கும் குடும்பம் இருந்தது, ஆசைகள் இருந்தன. ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதையும் இறைவனின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ் அவர்களின் பெயர்களை தனது புனித நூலான குர்ஆனில் கண்ணியப்படுத்தியுள்ளான். அவர்கள் அனைவர் மீதும் சாந்தி நிலவட்டும். வீடியோவிற்குள் செல்லும் முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அப்போதுதான் இந்த தகவல் இன்னும் அதிகமான மக்களை சென்றடையும். எங்களை மேலும் சப்போர்ட் செய்ய விரும்பினால் நீங்க நம்ம சேனல் மெம்பர்ஷிப்ல இணையலாம். நீங்கள் அதில் இணைந்து எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். சரி, நீங்கள் தயாராக இருந்தால் வீடியோவை தொடங்கலாம். முதல் மனிதரும் முதல் நபியுமான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் கட்டளைப்படி பல்வேறு வகையான மண்ணால் படைக்கப்பட்டார்கள். வானவர்கள் அந்த மண்ணை தண்ணீருடன் கலந்து பிசைந்து வடிவமைத்தனர். சுமார் 40 ஆண்டுகள் அந்த களிமண் காய்ந்து சத்தம் எழுப்பும் களிமண்ணாக மாறியது. ஒரு முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமையன்று அல்லாஹ் அவருக்கு உயிரூட்டினான் மற்றும் அனைத்து விஷயங்களின் அறிவையும் கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ்வின் கட்டளைப்படி வானவர்கள் அவருக்கு சிரம் பணிந்தார்கள். ஆனால் இப்லீஸ் ஆணவத்தால் மறுத்து வெளியேற்றப்பட்டான். சொர்க்கத்தில் படைக்கப்பட்ட ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மணந்து கொண்டார்கள். ஆனால் தடுக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டதால் அவர்கள் பூமிக்கு இறக்கப்பட்டார்கள். அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மனமுருகி மன்னிப்பு கேட்டனர். அல்லாஹ் அவர்களின் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான். சுரா அல் பாக்கரா வசனம் 37. நீண்ட காலம் பிரிந்திருந்த ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அரஃபாத் மைதானத்தில் மீண்டும் சந்தித்தார்கள். பிறகு கபாவை கட்டினார்கள். ஆதம் நபிக்கு 10 ஏடுகள் கொண்ட வேதம் வழங்கப்பட்டது. ஆதம் நபியின் மகன்களான ஹாபில் மற்றும் காபில் இடையே நடந்த சண்டையில் பொறாமையினால் காஃபில் ஹாபிலை கொன்றார். இதுவே மனித வரலாற்றின் முதல் கொலை. ஹதீஸ்களின்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம் சுமார் 30 முதல் 40 மீட்டர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் சுமார் 960 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அவர்களின் அடக்கஸ்தலம் ஜெருசலேம், மினா அல்லது அரஃபாத் ஆகிய இடங்களில் ஒன்றாக இருக்கலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் 5ஆம் தலைமுறை பேரன்தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இவர்களுக்கு 30 சுஹுஃப் எனும் ஏடுகள் வழங்கப்பட்டன. ஆடை தைப்பது, எழுதுகோல் மூலம் எழுதுவது, நகரங்களை அமைப்பது போன்ற நாகரிகங்களை இவரே உலகுக்கு கற்றுக் கொடுத்தார். 72 மொழிகளை தெரிந்திருந்த இவர் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவரவர் மொழியிலேயே இறை செய்தியை ஏற்றி வைத்தார். வானியல் சாஸ்திரத்திலும் இவர் வல்லவர். அதனால் இவர் அறிவியல் மற்றும் கலையின் நபி என்று அழைக்கப்படுகிறார். இவர் பாபிலோனிலிருந்து எகிப்திற்கு புலம்பெயர்ந்தார். குரானில் சூரா மரியம் வசனம் 57 லி நாம் அவரை உயரிய தகுதிக்கு உயர்த்தினோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். பெரும்பாலான அறிஞர்களின் கருத்துப்படி இவர் மரணிக்காமல் 4வது வானத்திற்கு உயர்த்திச் செல்லப்பட்டார். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அனுப்பப்பட்டவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். வரலாற்று ஆசிரியர்களின்படி இவர் ஈராக் நாட்டில் உள்ள மோசூல் பகுதிக்கு அனுப்பப்பட்டார். இவருடைய காலத்தில் மெசபடோமியா மக்கள் சிலை வழிபாட்டில் மூழ்கியிருந்தனர். அநீதியும் ஒழுக்கக்கேடுகளும் பெருகியிருந்தன. தமது 50வது வயதில் நபித்துவம் பெற்ற நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சுமார் 9500 ஆண்டுகள் இறை பிரச்சாரம் செய்தும் மிக குறைவான மக்களே இவரை ஏற்றுக்கொண்டனர். மக்கள் இவரை கேலி செய்து துன்புறுத்திய போது அல்லாஹ் ஒரு பெரும் வெள்ளம் வரப்போவதை அறிவித்தான். இறை கட்டளைப்படி நூஹ் நபி ஒரு கப்பலை கட்டினார். அதில் இறை நம்பிக்கையாளர்களையும் ஒவ்வொரு உயிரினத்திலிருந்தும் ஒரு ஜோடியையும் ஏற்றிக்கொண்டார். வானம் பிளந்து கொட்டிய மழையும் பூமியிலிருந்து பீரிட்ட நீரும் இறை மறுப்பாளர்களை அழித்தது. நூஹ் நபியின் மகன் கூட இறைவனை ஏற்காததால் நீரில் மூழ்கினான். 6 மாதங்கள் நீடித்த வெள்ளத்திற்கு பிறகு கப்பல் ஜூதி மலையில் தரை தட்டியது. இவருடைய 3 மகன்களான சாம், ஹாம், யாபிஸ் ஆகியோரின் சந்ததியினரே இன்றைய உலக மக்கள். சாம் அரேபியர்கள், யூதர்கள், பாரசீகர்கள். ஹாம் ஆப்பிரிக்க மக்கள், எகிப்தியர்கள். யாபிஸ் துர்க்கியர்கள், சீனர்கள், ஐரோப்பியர்கள் மற்றும் இந்தியர்கள். இதனாலேயே நூஹ் நபி இரண்டாம் ஆதம் என்று அழைக்கப்படுகிறார். இவர் சுமார் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தார். நூஹ் நபியின் மகன் சாம் அவர்களின் வம்சத்தில் வந்தவர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். இவர் இன்றைய ஏமன் நாட்டில் வாழ்ந்த ஆத் சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டார். ஆத் சமூகத்தினர் வர்த்தகம் மூலம் பெரும் செல்வம் ஈட்டியவர்கள். அவர்கள் உயரமான கட்டிடங்களை கட்டியதோடு சிலைகளை வணங்கி வர்த்தகத்தில் மோசடி செய்து வந்தனர்.
ஹூத் நபி அவர்களை எச்சரித்த போது அவர்கள் மறுத்தனர். முதலில் வறட்சியால் எச்சரிக்கப்பட்டார்கள்.
பின்னர் அல்லாஹ் நெருப்பை போன்ற ஒரு பயங்கர காற்றை அனுப்பினான்.
பின்னர் அல்லாஹ் ஒரு பயங்கரமான நெருப்பை போன்ற வெப்பமான காற்றை அனுப்பினான். அது அவர்களை முற்றிலுமாக அழித்தது. ஹூத் நபியும் அவரை நம்பியவர்களும் மட்டுமே காப்பாற்றப்பட்டார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பின்னர் மக்காவில் குடியேறி அங்கேயே மரணமடைந்தார்கள். சவுதி அரேபியாவில் உள்ள மதாயின் சாலிஹ் என்ற இடத்தில் வாழ்ந்த சமூத் கூட்டத்தாருக்கு அனுப்பப்பட்டவர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் பாறைகளை குடைந்து வீடுகள் அமைப்பதில் வல்லவர்கள். இவர்கள் சாலிஹ் நபியிடம், எங்களுக்கு முன்னால் இருக்கும் இந்த பாறையிலிருந்து ஒரு கர்ப்பமான பெண் ஒட்டகம் வெளிவர வேண்டும், அப்படி வந்தால் நாங்கள் நம்புகிறோம் என்று சவால் விட்டனர். அல்லாஹ்வின் அருளால் பாறையிலிருந்து ஒட்டகம் வெளிவந்தது. அந்த ஒட்டகம் அவ்வளவு பால் கொடுத்தது. அந்த ஊர் மக்கள் அனைவரும் அருந்தும் அளவுக்கு இருந்தது. ஆனால் அந்த ஊர் தலைவர்கள் இந்த அதிசயம் தொடர்ந்தால் தங்கள் அதிகாரம் போய்விடும் என்று பயந்து இரவோடு இரவாக அந்த ஒட்டகத்தை கொன்றனர். இது வெறும் விலங்கை கொல்வது மட்டுமல்ல, இறைவனின் அத்தாட்சியை அழிப்பதாகும். 3 நாட்கள் அவகாசத்திற்கு பிறகு ஒரு பயங்கரமான இடி முழக்கத்தால் அவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டார்கள். இஸ்லாத்தின் 5 பெரும் நபிமார்களில் உலுல் அஸ்ம் ஒருவர். கல்தேயர்கள் ஷல்டியன்ஸ் வாழ்ந்த பாபிலோன் பகுதிக்கு அனுப்பப்பட்டார். மக்கள் ஊருக்கு வெளியே திருவிழாவிற்கு சென்றிருந்த போது பெரிய சிலையை தவிர மற்ற அனைத்து சிலைகளையும் உடைத்து கோடாரியை பெரிய சிலையின் கழுத்தில் தொங்கவிட்டார். மக்கள் விசாரித்த போது அந்த பெரிய சிலையிடம் கேளுங்கள் என்று கூறி அவர்களின் அறிவை திறக்க முயன்றார். நம்ரூத் மன்னன் இவரை நெருப்பு குண்டத்தில் வீசிய போது அல்லாஹ் நெருப்பை குளிராக மாறச் செய்தான். பின்னர் இவர் தனது மனைவி சாராவுடன் எகிப்திற்கும் அங்கிருந்து பாலஸ்தீனத்திற்கும் ஹிஜ்ரத் செய்தார். எகிப்தில் ஹாஜர் அம்மையாரை மணந்தார். ஹாஜர் மூலம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சாரா மூலம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிறந்தனர். இஸ்மாயில் நபியின் பரம்பரையில் அரேபியர்களும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்தனர். இஸ்ஹாக் நபியின் பரம்பரையில் பனு இஸ்ரவேல் நபிமார்கள் வந்தனர். இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் இணைந்தே கபாவை கட்டினார்கள். தனது மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவது போல் கனவு கண்டபோது இறைக்கட்டளையை நிறைவேற்றத் துணிந்தார். அல்லாஹ் அதை தடுத்து ஒரு ஆட்டை இறக்கி வைத்தான். சூரா அஸ்-சாஃபத் வசனம் 105. இப்ராஹிம் நபி ஜெருசலேமில் 175 வயதில் மரணமடைந்தார். அவர் கலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் உற்ற நண்பர் என்று அழைக்கப்படுகிறார். இப்ராஹிம் நபியின் சகோதரர் மகன்தான் லூத் அலைஹிஸ்ஸலாம். இவர் ஜோர்டான் மற்றும் சாக்கடல் டெட் சீ பகுதியில் வாழ்ந்த சதோவோம் மக்களுக்கு அனுப்பப்பட்டார். இந்த மக்கள் ஓரினச் சேர்க்கை என்ற மோசமான பாவத்தை செய்து வந்தனர். ஆனால் அது மட்டுமல்ல, அவர்கள் வழிப்பறி செய்வதும் பலவீனமானவர்களை கடத்தி சென்று பாலியல் துன்புறுத்தல் செய்வதும் வாடிக்கையாக இருந்தது. இது தனிமனித பாவமாக இல்லாமல் ஒரு சமூக கொடுமையாக மாறியிருந்தது.
3 வானவர்கள் அழகான இளைஞர்களின் தோற்றத்தில் லூத் நபியின் வீட்டுக்கு வந்தபோது அந்த ஊர் மக்கள் அவர்களை தவறான நோக்கத்தோடு அணுகி வீட்டை முற்றுகையிட்டனர். வானவர்கள் தங்கள் சுயரூபத்தை லூத் நபியிடம் வெளிப்படுத்தி இரவோடு இரவாக ஊரை விட்டு வெளியேறச் சொன்னார்கள். காலையில் அந்த ஊர் தலைகீழாக புரட்டி போடப்பட்டது. வானிலிருந்து சுடப்பட்ட கற்கள் மழை போல பொழிந்து அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இப்ராஹிம் நபிக்கும் ஹாஜர் அன்னைக்கும் பிறந்தவர். மக்காவில் தன் தாயுடன் தனித்து விடப்பட்ட போது இவரின் தாகத்திற்காகவே ஜம்ஜம் ஊற்று உருவானது. இவர் ஜுர்ஹும் கோத்திரத்தாரிடம் வளர்ந்தார். ஹதீஸ்களின்படி அரபு மொழியை மீண்டும் உயிர்ப்பித்து செம்மையாக கற்றுக்கொண்டவர் இவரே. வில்வித்தை மற்றும் குதிரை ஏற்றத்தில் வல்லவர். முள் மரங்களில் பழங்களை வரவழைப்பது போன்ற அற்புதங்கள் இவருக்கு வழங்கப்பட்டன. மக்காவில் மரணமடைந்த இவர் காபா ஆலயத்தின் அருகில் ஹிஜர் பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டார். இப்ராஹிம் நபிக்கும் சாரா அம்மையாருக்கும் பிறந்தவர். இவர் பாலஸ்தீனத்தில் கானான் தேசம் வாழ்ந்தார். குர்ஆன் இவரை நற்செய்தி சொல்லப்பட்டவர், நேர்மையானவர் என்று சிறப்பிக்கிறது. இவருடைய மகன்தான் யாக்கூப் அலைஹிசலாம். இஸ்ஹாக் நபிக்கு மிருகங்கள் சாட்சி சொல்வது, மலைகள் நகர்வது போன்ற அற்புதங்கள் வழங்கப்பட்டன. இவர் 120 வயதில் பாலஸ்தீனத்தில் இறந்தார். ஹெப்ரானில் தன் தந்தை இப்ராஹிம் நபிக்கு அருகிலேயே அடக்கம் செய்யப்பட்டார். இஸ்ஹாக் நபியின் மகனான இவருக்கு இஸ்ராயில் என்ற சிறப்பு பேருண்டு. எனவே இவரின் சந்ததியினர் பனு இஸ்ராயில், இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவருக்கு 12 மகன்கள் இருந்தனர். தனது மகன் யூசுப் மீது கொண்ட பாசத்தால் மற்ற சகோதரர்கள் பொறாமை கொண்டனர். யூசுப் பிரிந்த துயரத்தில் அழுது அழுது கண் பார்வை இழந்தார். என் சோகத்தையும் துக்கத்தையும் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன் என்று பொறுமை காத்தார். மரணத் தருவாயில் தன் பிள்ளைகளிடம், எனக்கு பின் யாரை வணங்குவீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் ஒரே இறைவனையே வணங்குவோம் என்று உறுதியளித்தனர். எகிப்தில் மரணமடைந்தாலும் பாலஸ்தீனத்தில் தன் தந்தை அருகில் அடக்கம் செய்யப்பட்டார். யாக்கூப் நபியின் மகன் சிறுவயதில் ஒரு கனவு கண்டார். 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சிரம் பணிவதாக கண்டார். இது அவர் எதிர்காலத்தில் பெரிய நிலைக்கு வருவார் என்பதை குறித்தது. சகோதரர்களின் பொறாமையால் கிணற்றில் வீசப்பட்டு பின்னர் எகிப்தில் அடிமையாக விற்கப்பட்டார். எகிப்து மந்திரியின் வீட்டில் வளர்ந்தபோது மந்திரியின் மனைவி ஜுலைகாவால் தவறான வழிக்கு அழைக்கப்பட்டு அதை மறுத்ததால் சிறை சென்றார். சிறையிலும் அவர் ஓரிரை கொள்கையை போதித்தார். பின்னர் எகிப்து மன்னரின் கனவுக்கு 7 வருட செழிப்பு, 7 வருட பஞ்சம் சரியான விளக்கம் அளித்து எகிப்தின் கருவூல மந்திரியாக உயர்ந்தார். பஞ்சம் வந்தபோது தன் சகோதரர்களை சந்தித்தார். அவர்களை மன்னித்ததன் மூலம் மன்னிப்பின் இலக்கணமாக திகழ்ந்தார். எல்லா அதிகாரமும் கிடைத்த பிறகு அவர் அல்லாஹ்விடம் கேட்ட பிரார்த்தனை குரானில் உள்ளது. இறைவா, நீ எனக்கு அதிகாரத்தை தந்தாய், கனவுகளின் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தாய், என்னை ஒரு முஸ்லிமாக மரணிக்கச் செய்து நல்லவர்களுடன் சேர்த்துவிடு. சூர யூசுஃபு வசனம் 101.
இதுவே உண்மையான அடிமைத்தனத்தின் உச்சம். இவர் ஜெருசலேம் அருகே அடக்கம் செய்யப்பட்டார். ஷுஐப் மத்தியன் மற்றும் ஐக்கா நகர மக்களுக்கு அனுப்பப்பட்டவர். இது இன்றைய ஜோர்டான் மற்றும் சவுதி அரேபியாவிற்கு இடைப்பட்ட பகுதி. இவர் மிகச் சிறந்த பேச்சாளர். அந்த மக்கள் வியாபாரத்தில் அளவை நிறுவை மோசடி செய்து வந்தனர். மக்களை ஏமாற்றுவதும் கொள்ளையடிப்பதும் அவர்கள் வழக்கம். ஷுவைப் நபி அவர்களை எச்சரித்தார். மத்தியன் மக்கள் ஒரு பூகம்பத்தால் அழிக்கப்பட்டனர். ஐக்கா மக்கள் மேகத்திலிருந்து நிழல் வருவது போல் வந்து நெருப்பு மழையாக பொழிந்த கடும் வெப்பத்தால் அழிக்கப்பட்டனர். ஷுவைப் நபி மூசா நபியை சந்தித்து அவருக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தார். இவர் 242 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. குழந்தைகள், ஆரோக்கியம் என அனைத்தையும் இழந்து கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார். உடல் முழுவதும் புண்கள் ஏற்பட்டாலும் அவர் இறைவனை துதிப்பதை நிறுத்தவில்லை. ஷைத்தானின் ஊசலாட்டங்களுக்கு இடம் கொடுக்காமல் பொறுமை காத்தார். 7 வருட நோய்க்கு பிறகு அல்லாஹ் அவருக்கு ஒரு ஊற்றை உருவாக்கச் சொன்னான். அதில் குளித்ததும் நோய் நீங்கியது. இழந்த செல்வமும் குடும்பமும் இரட்டிப்பாக திரும்ப கிடைத்தது. இவர் துருக்கியின் ஷான்லி உர்ஃபா பகுதியில் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட நபி அல்யசப் அலைஹிசலாம் அவர்களுக்கு பிறகு பொறுப்பேற்றார்.
துல்கிர்ஃபில் என்றால் பொறுப்பேற்றவர் என்று பொருள்.
துல்கிஃபில் என்றால் பொறுப்பேற்றவர் என்று பொருள்.
தொழுகை மற்றும் நோன்பில் உறுதியாக இருந்தார்.
தொழுகை, நோன்பு மற்றும் கோபப்படாமல் நீதி வழங்குவது ஆகியவற்றில் உறுதியாக இருந்ததால் இந்த பெயர் பெற்றார்.
கோபப்படாமல் நீதியை வழங்கியதாலேயே இந்த பெயர் பெற்றார்.
ஷாம் தேசத்தில் வாழ்ந்தார். மூசா அலைஹிசலாம் மூசா எகிப்தில் ஃப்ரவுன் இஸ்ரவேல் ஆண் குழந்தைகளை கொன்று குவித்த காலத்தில் பிறந்தவர். இறைவனின் உந்துதலால் தாய் இவரை பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டார். ஃப்ரவுனின் மனைவி ஆசியா ரலி இவரை எடுத்து வளர்த்தார். வளர்ந்த பிறகு எகிப்தியரை தவறுதலாக கொன்றதால் மத்தியன் நகருக்கு தப்பியோடினார். தூர் மலையில் நபித்துவம் பெற்றார். கைத்தடி பாம்பாக மாறுவது, கை மின்னல் போல் ஒளிர்வது ஆகிய அற்புதங்களுடன் ஃபிரவ்னை எதிர்த்தார். மந்திரவாதிகள் தோற்று இறைவனை ஏற்றனர். செங்கடலை பிளந்து இஸ்ரவேலர்களை காப்பாற்றினார். ஃபிரவுன் மூழ்கடிக்கப்பட்டான். தூர் மலையில் தவ்ராத் வேதம் அருளப்பட்டது.
தவ்ராத் அருளப்பட்டது.
ஆனால் மக்கள் சாமிரி என்பவனால் வழிகெடுக்கப்பட்டு காளை கன்றை வணங்கினர்.
ஆனால் சாமிரியால் வழிகெடுக்கப்பட்டு காளைக்கன்றை வணங்கினர்.
மூசா நபி வனாந்திரத்தில் மரணமடைந்தார். மூசா நபியின் சகோதரர். மூசா நபியை விட தெளிவாக பேசக்கூடியவர். மூசா நபி இறைவனிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இவரும் நபியாக நியமிக்கப்பட்டார். மூசா நபி தூர் மலைக்கு சென்றிருந்த போது ஹாரூன் நபி மக்களிடம் காளை கன்றை வணங்க வேண்டாம் என்று எச்சரித்தார்.
மூசா நபிக்கு முன்றே மரணமடைந்த ஹாரூன் நபி ஜோர்டானில் உள்ள ஜபல் ஹாரூன் மலையில் அடக்கம் செய்யப்பட்டார்.
ஆனால் அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இவர் மூசா நபிக்கு முன்பே மரணமடைந்தார். ஜோர்டானில் உள்ள ஜபல் ஹாரூன் மலையில் அடக்கம் செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. ஜாலூத், கோலியத் என்ற அரக்கனை வீழ்த்திய வீரர். இவருக்கு ஜபூர் வேதம் வழங்கப்பட்டது. இரும்பை நெருப்பில்லாமலேயே கைகளால் வளைக்கும் ஆற்றல் பெற்றவர். மிக இனிமையான குரல் வளம் கொண்டவர். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைப்பார். ஜெருசலேமை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்.
தாவூத் நபியின் மகன். காற்று, ஜின்கள், பறவைகள் மற்றும் விலங்குகள் அனைத்தும் இவருக்கு கட்டுப்பட்டன. பறவைகளின் மொழியை அறிந்தவர். சபா நாட்டு அரசி பல்கீஸை islam த்தை ஏற்க வைத்தார். ஜின்களை கொண்டு பைத்துல் முகத்தஸ் ஆலயத்தை கட்டி எழுப்பினார். கைத்தடியில் சாய்ந்தபடியே இவர் உயிர் பிரிந்தது. கரையான் அந்த தடியை அரித்து இவர் கீழே விழும் வரை ஜின்களுக்கு அவர் இறந்தது தெரியவில்லை. மறைவான விஷயங்கள் ஜின்களுக்கு தெரியாது என்பதற்கு இது சான்று. லெபனான் பகுதியில் வாழ்ந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்டார். அவர்கள் பால் பால் என்ற சிலையை வணங்கிக் கொண்டிருந்தனர். இலியாஸ் நபி அவர்களை எச்சரித்தார். மழை வளம் குன்றி வறட்சி ஏற்பட்ட போது மக்கள் திருந்தி இவரை ஏற்றனர். ஆனால் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பினர். அல்யசா இலியாஸ் நபிக்கு பிறகு வந்தவர். தவ்ராத் வேதத்தை மக்களுக்கு போதித்தார். நோயாளிகளை குணப்படுத்துவது போன்ற அற்புதங்கள் இவருக்கு வழங்கப்பட்டன. சிரியா அல்லது துருக்கி பகுதியில் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. அசிரிய சாம்ராஜ்யத்தின் தலைநகரான நினவே, இன்றைய ஈராக் நகருக்கு அனுப்பப்பட்டார். மக்கள் தன் பேச்சை கேட்காததால் இறை அனுமதி வரும் முன்னே கோபித்துக் கொண்டு ஊரை விட்டு வெளியேறினார். கப்பலில் செல்லும் போது புயல் வீசியதால் கடலில் வீசப்பட்டு ஒரு பெரிய மீனால் விழுங்கப்பட்டார். மீனின் வயிற்றில் இருந்தபடியே லா இலாஹ் இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லிலிமீன் என்று பிரார்த்தித்தார். அல்லாஹ் அவரை விடுவித்தான். அவர் ஊருக்கு திரும்பிய போது மக்கள் அனைவரும் திருந்தி இறைவேதனையிலிருந்து தப்பியிருந்தனர். ஒட்டுமொத்தமாக திருந்திய ஒரே சமுதாயம் இதுதான். மரியம் அலைஹிசலாம் அவர்களின் பாதுகாவலர். ஜெருசலேம் ஆலயத்தில் ஊழியம் செய்தார். தனக்கு மிக வயதான காலத்தில் குழந்தை வரம் கேட்டு பிரார்த்தித்தார். அல்லாஹ் அவருக்கு யஹ்யா என்ற மகனை அளித்தான். யூதர்களால் துரத்தப்பட்ட போது ஒரு மரத்திற்குள் ஒளிந்தார். எதிரிகள் அந்த மரத்தோடு சேர்த்து அவரை ரம்பத்தால் அறுத்துக் கொன்றார்கள் என்று வரலாறுகள் கூறுகின்றன. ஜக்கரியா நபியின் மகன். சிறு வயதிலேயே ஞானம் மற்றும் தஃப்ராத் வேதம் வழங்கப்பட்டவர். மிகவும் மென்மையான குணம் கொண்டவர். அன்றைய பாலஸ்தீன மன்னன் ஹெரோதுவின் சட்டவிரோத திருமணத்தை கண்டித்ததால் சிறையில் அடைக்கப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார். டமாஸ்கஸ் உமையாத் மசூதியில் இவரின் அடக்கஸ்தலம் உள்ளது. தந்தையில்லாமல் அற்புதமாக பிறந்தவர். மரியம் அலைஹிசலாம் அவர்களின் மகன். ஜிப்ரீல் அலைஹிசலாம் அவர்கள் ஊதிய ஆவியால் உருவானவர். தொட்டிலில் இருக்கும்போதே பேசினார். நான் அல்லாஹ்வின் அடிமை என்று பிரகடனப்படுத்தினார். இவருக்கு இஞ்சில் வேதம் வழங்கப்பட்டது. களிமண்ணால் பறவை செய்து ஊதினால் அது உயிருள்ள பறவையாகும். குருடர்களுக்கு பார்வை அளிப்பார். இறந்தவர்களை உயிர்ப்பிப்பார். இவை அனைத்தும் அல்லாஹ்வின் அனுமதியோடு நடந்தன. யூதர்கள் இவரை கொல்ல முயன்றபோது அல்லாஹ் இவரை வானத்திற்கு உயர்த்திவிட்டான். அவர் சிலுவையில் அறையப்படவில்லை. உலகம் அழியும் நாளில் தஜ்ஜாலை அழிக்க இவர் மீண்டும் பூமிக்கு வருவார்.
இறுதி தூதர் மற்றும் அகிலத்தின் அருட்கொடை. மக்காவில் கிபி 570இல் பிறந்தார். தந்தை அப்துல்லா, தாய் ஆமினா. குறைஷி குலத்தைச் சேர்ந்தவர். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். 40 வயதில் ஹிரா குகையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் ஓதுவீராக என்ற முதல் இறை செய்தி அருளப்பட்டது. பத்ரு, உஹத், அகழி போர்களை சந்தித்தார். இறுதியில் மக்காவை இரத்தம் சிந்தாமல் வெற்றியடைந்தார். தனது இறுதி ஹஜ்ஜின் போது 1,40,000 தோழர்களுக்கு மத்தியில் பேருரை ஆற்றினார். இன்று உங்கள் மார்க்கத்தை நான் முழுமையாக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் அறிவித்தான். இவர்கள் எழுத படிக்க தெரியாதவராக உம்மி இருந்தாலும் இவர்கள் கொண்டு வந்த திருக்குர்ஆன் இலக்கிய தரத்திலும் அறிவியல் உண்மையிலும் இன்றும் உலகை வியக்க வைக்கிறது. இதுவே அவர்களின் மிகப்பெரிய அற்புதம். மதீனாவில் உள்ள மஸ்ஜிதுல் நபவியில் இவர்களின் புனித அடக்கஸ்தலம் உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனில் கூறப்பட்ட 25 நபிமார்களின் வரலாற்றை சுருக்கமாக பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற இன்னும் பல பயனுள்ள இஸ்லாமிய வரலாறுகளை தெரிந்து கொள்ள tamil islamic stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.